பத்திரிகையில் வந்த செய்தி: ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு நடிகை வீட்டிற்கு சென்ற ரஜினி. பத்திரிகையில் வந்த செய்தியை படித்துவிட்டு ரஜினிகாந்த் தனது ஸ்கூட்டரில் நடிகையின் வீட்டிற்கு சென்ற சம்பவம் தெரிய வந்திருக்கிறது. சினிமாவில் அறிமுகமான சமயத்தில் அவமானங்களையும் போராட்டத்தையும் சந்தித்த ரஜினிகாந்த் தனது திறமையாலும் ஸ்டைலாலும் விடாமுயற்சியாலும் பெரும் வெற்றி கண்டு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். அவர் இதுவரை நூற்றி அறுபத்தி ஒன்பது படங்களில் நடித்திருக்கிறார். அவற்றில் பெரும்பாலான படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றவை என்பது குறிப்பிடத்தக்கது. நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் அவர் நடித்திருக்கும் jailer படம் உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாகி இருக்கிறது. நீண்ட நாட்களாக வெற்றிக்கு ஏங்கிக் கொண்டிருந்த ரஜினிக்கு இந்த படம் கம்பேக்காக அமைந்துவிட்டதாக அவரது ரசிகர்கள் கூறி வருகின்றனர். அதேபோல் jailer வெற்றியின் மூலம் அவர் சூப்பர் ஸ்டார் பஞ்சாயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டார் என்றும் சிலாகிக்கின்றனர். jailer படமானது தமிழ்நாடு முழுவதும் தொள்ளாயிரம் ஸ்கிரீன்களிலும் உலக அளவில் நான்காயிரம் ஸ்கிரீன்களிலும் திரையிடப்பட்டிருக்கிறது. முதல் நாள் முதல் காட்சியிலிருந்தே பாசிட்டிவ் விமர்சனங்கள் வர ஆரம்பிக்கின்றன. இதன் காரணமாக அடுத்தடுத்த காட்சிகளுக்கும் கூட்டம் அலைமோதுகிறது. பல படங்களில் வசூல் சாதனையை கண்டிப்பாக முறியடிக்கும் என நம்புகின்றனர் ரஜினி ரசிகர்கள். ரஜினிகாந்தின் நடிப்பை போலவே அவரது ரியல் லைஃப் நடவடிக்கைகளுக்கும் பலர் ரசிகர்களாக இருக்கின்றனர். குறிப்பாக சூப்பர் ஸ்டார் என்ற அரியணையில் அவர் அமர்ந்திருந்தாலும் மற்றவர்களின் மேல் மிகுந்த மரியாதையையும் அக்கறையையும் அவர் கொண்டிருப்பார் என்று அவருடன் பணியாற்றியவர்கள் கூறுவதுண்டு. தற்பொழுது நடித்திருக்கும் jailer படத்தின் ஷூட்டிங்கில் கூட ஜூனியர் ஆர்டிஸ்டின் மனது கஷ்டப்பட்டுவிடக்கூடாது என ரஜினி செய்த செயலை jailer படத்தின் கேமராமேன் விஜய் கார்த்திக் கண்ணன் பகிர்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட சூழலில் தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்திலேயே தன்னுடைய பணியாற்றியவர்கள் மீது பெரும் அக்கறையை கொண்டிருந்தாராம் ரஜினிகாந்த். அப்படிப்பட்ட சம்பவம் இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. அதனை ரஜினியுடன் பில்லா உள்ளிட்ட பல படங்களில் நடித்த நடிகை ஸ்ரீபிரியா ஒரு பேட்டியில் பகிர்ந்திருக்கிறார். அதாவது ஸ்ரீபிரியாவை தனது அப்பா அம்மாவை பிரிந்து தனியாக வசிக்கிறார் என்று தனியார் பத்திரிகை ஒன்று எழுதிவிட்டதாம். இதனை படித்த ரஜினிகாந்த் பதறியடித்தபடி தன்னுடைய ஸ்கூட்டரில் ஸ்ரீபிரியாவின் வீட்டிற்கு வந்துவிட்டாராம். வந்தவர் நேராக ஸ்ரீபிரியாவிடம் சென்று, என்ன உங்களை பற்றி இப்படி எழுதியிருக்காங்க, அப்பா அம்மாவையெல்லாம் பிரிந்து போய் வாழாதீர்கள், அவர்களுடன் வாழ்வதுதான் நமக்கு மரியாதையும் நிம்மதியையும் கொடுக்கும் என கூறியிருக்கிறார். அதற்கு ஸ்ரீபிரியா, இல்லை, அது பொய்யான செய்தி என்று உறுதிப்படுத்திய பிறகுதான் ரஜினிகாந்த் அமைதியானாராம்.